அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். TNPSC Group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாருமே செக் பண்ணியிருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த வேகன்சியோட ரொம்ப கம்மியான வேகன்சி தான் வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு இப்போ நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா எக்ஸாமுக்கான டேட்டே சொல்லிட்டாங்க. ஸோ இனிமே மாறுது எதுவும் பெருசாக பண்ண மாட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட் வந்துட்டு நம்ம அந்த வேகன்சிக்குள்ளே ஒரு போஸ்டிங் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை மறுபடியும் அவங்க லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி வேகன்சி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் போஸ்டிங் போடும்போது இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த 120 டேஸில் மேக்ஸிமம் எஃபோர்ட் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அதிகபட்ச உழைப்பு உங்களால் என்ன தர முடியுமோ அதை கொடுங்க. ஏன்னா எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நம்ம வருத்தப்படவே கூடாது. நம்ம கரெக்டாக தான் பண்ணோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இருக்கிற 120 டேஸில் நம்ம 90 டேஸ்க்கான ஒரு Study Plan நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த Study Plan நீங்கள் வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேருந்து படிக்கலாம், இல்லை ஒர்க் போயிட்டு படிக்கலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு இருக்கிறது 120 நாள் தான் டோட்டலாக இருக்குது. ஸோ அந்த 120 நாளில் 120 நாளுக்கும் பிளான் பண்ணாமல், ஏன்னா நம்ம சில இடங்கள்ல தவறுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது 90 டேஸுக்கு கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பண்ணால் கூட 100 டேஸில் நீங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு ரெடி ஆகிற மாதிரியான ஒரு பிளான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க பிளானை செக் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் வீடியோ கிளாஸஸ் பேட்சஸாக இருக்கலாம், இல்லை டெஸ்ட் பேட்சஸாக இருக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க KALAM BATCH பற்றினா ஃபுல் டீட்டெயில், சரிங்களா? ஸோ 90 டேஸ்க்கான Study Plan, கம்ப்ளீட் ஸ்டடி பிளானுக்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் Study Plan PDF இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். ஆப்லேயே அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத சொல்லிடுறேன். முதல்ல டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணா உங்களுக்கு 10,000 கொஸ்டின்ஸ் இருக்கும். Study PDF complete where to study, இந்த பிடிஎஃப்லேயே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி இருக்கும். அதே போல் ஃபுல் பிளான் PDF, இதில் உங்களுக்கு தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் உங்களுக்கு தமிழ் மீடியம்ல தனியா, இங்கிலீஷ் மீடியம்ல தனியா இருக்கும். இல்ல உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வேணும் அப்படின்னா வீடியோ கிளாஸஸ் தமிழ் மீடியம்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்போம். நீங்க 175 கொஸ்டினை டார்கெட் பண்றீங்க, 200 நாட்களுக்கு 175 டார்கெட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா பேட்சஸ் ஃபாலோ பண்ணி எல்லா விதமான கிளாஸஸும் எல்லா விதமான டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதே போல இந்த வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் என்னால மொபைல்ல மட்டும் தான் பார்க்க முடியுமா, இல்ல சிஸ்டம் லேப்டாப்ல பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சிஸ்டம் லேப்டாப்ல பார்க்கலாம். அதே போல நீங்க எங்க இருந்து வேணாலும் பார்த்துக்கலாம். எனி டைம் நீங்க வாட்ச் பண்ண முடியும். காலைல 8 மணியா இருக்கலாம், நைட் 8 மணியா இருக்கலாம், நைட் 9 மணியா இருக்கலாம். ஸோ எந்த டைம்லாம் நீங்க பார்க்க முடியும். ரெக்கார்டட் கிளாஸஸா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே போல 1 வீக் முடிஞ்ச பிறகு நீங்க பார்த்துக்க முடியும். லைவ் இந்த டைம் தான் நான் வரணும் அப்படின்ற அவசியம் இங்க இருக்காது. ஸோ முடிஞ்ச வரலையும் கிளாஸஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்தந்த வாரங்களில் கொடுக்கக்கூடிய பிளானை கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த டெஸ்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணுங்க, சரியா? அதே போல டெஸ்ட் எழுதி முடிச்ச பிறகு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், ரேங்க் இது எல்லாமே நீங்க செக் பண்ணிக்க முடியும். முதல்ல நான் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிடுறேன், சரிங்களா? 4 நாளுக்கு ஒரு டார்கெட். ஸோ உங்களுக்கு டோட்டலா நான் 22 டார்கெட் பிரிச்சு கொடுத்துருக்கேன். இந்த 22 டார்கெட் ஒவ்வொரு டார்கெட்டும் 4 நாட்களுக்கு ஒரு டார்கெட் நீங்க கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? டோட்டலா 88 நாட்கள் 90 டேஸ்ல நம்ம எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட், இது கம்ப்ளீட்டா நீங்க ஒரு 175 கொஸ்டினை டார்கெட் பண்ற மாதிரியான ஒரு பிளானா தான் இருக்கும். வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் பண்ண வேண்டிய mobile number, WhatsApp number note பண்ணிக்கோங்க. 9994359181 8681859181. டேரக்டா நீங்க ஆப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்ல இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, so Kalam online test batch மட்டும் நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா 850. நான் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்றேன் சார், ஆல்ரெடி நான் படிச்சுட்டேன், எனக்கு டெஸ்ட் மட்டும் போதுன்றவங்க டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இப்பதான் புதுசா படிக்க ஸ்டார்ட் பண்றேன், எனக்கு கிளாஸஸும் வேணும், டெஸ்ட்டும் வேணும், கைடன்ஸும் வேணும் அப்படின்றவங்க வீடியோ கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் இதுல கம்ப்ளீட்டா நீங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. 2500 அப்படின்றத 2300க்கு உங்களுக்கு ஆஃபர் பண்ணி இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? முன்னாடி 3500 இருந்த ஒரு கோர்ஸ் இப்போ உங்களுக்கு 2300ல நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம். 2300 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிளான் என்ன பிளான் கொடுத்துருக்கோமோ அந்த பிளானை பேஸ் பண்ணி தான் கிளாஸஸும் இருக்கும், டெஸ்ட்டும் இருக்கும். சரிங்களா? நீங்க TNPSC group 4, forest, forest guard, forest watcher, group 2, group 2A இந்த எல்லா விதமான எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் பார்க்க முடியும். அதே போல எழுதி முடிச்ச பிறகு டெஸ்ட்டை வந்து நீங்க அதிகமான டீமோட ஆப்ல தான் எழுத போறீங்க, கிளாஸஸும் அங்கே தான் பார்க்க போறீங்க. எழுதி முடிச்ச பிறகு உங்களுடைய ரேங்க் மார்க் நீங்க ஆப்லேயே செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ லேட் பண்றீங்க அப்படின்னா அதன் பிறகு நீங்க பார்த்துக்க முடியும். அதே போல லேப்டாப், அதே போல சிஸ்டம் இல்ல மொபைல் எதுனாலையும் பார்த்துக்கலாம். ஐபோன் வச்சிருந்தாலும் நீங்க பார்க்க முடியும். எக்ஸாம் எழுதி முடிச்ச பிறகு பிடிஎஃப்ல எப்படி நீங்க கொஸ்டின் ஆன்சர்லாம் செக் பண்ணிடலாம், அதே போல வினா விடைகளை நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்றதையும் பார்த்துக்கலாம். அதுக்கு சரியான ஆன்சர்ன்றதையும் எப்ப வேணாலும் நீங்க ரிவ்யூ பண்ணிக்க முடியும், ரீசெக் பண்ண முடியும். அதே போல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 7ஆம் தேதி Study Plan ஸ்டார்ட் ஆயிடும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பிப்ரவரி 11ஆம் தேதி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். வர ஞாயிறு இல்லாத அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு முதல் தேர்வு ஸ்டார்ட் ஆயிடும். அதிகபட்சமா பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளாஸஸ் ஜாயின் பண்றவங்க 7ல இருந்து 10க்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேட்ச் 7ஆம் தேதி இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். பிப்ரவரி 7ஆம் தேதி பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 11ஆம் தேதி. எங்கிட்ட அமௌண்ட் இல்லை சார், லேட்டா ஜாயின் பண்றேன் அப்படின்றவங்க அதிகபட்சமா 10, 11க்குள்ள ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு 4 நாட்களுக்கும் ஒரு டார்கெட் அந்த 4 நாள்ல முடிஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா 7ல இருந்து 11 4 நாள்ல ஒரு டார்கெட் நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் இதுல வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு போக போறோம். படிக்கிறதுக்கான Study Plan ஆப்லையும் கொடுத்துருப்போம். நீங்க இந்த வீடியோ கீழே செக் பண்ணிக்கலாம். டெலகிராம்லையும் அப்டேட் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ ரேங்க், மார்க், அதே போல எவ்வளவு டைம் எடுத்திருக்கோம், ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கு எவ்வளவு டைம் நம்ம எடுத்துக்கிறோம், டைமை வேகமாவோ இல்லை கம்மியாவோ அட்டன் பண்ணும்போது நம்ம தப்பு பண்ணுவோம், அதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்க முடியும். அதே போல வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா இதே நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு, சரிங்களா, 9994359181 இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கேன். பேமெண்ட் வந்து 850 பேமெண்ட் பண்ணிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கேன், அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க. சரியா? இதே வீடியோ கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்றீங்க, video classes plus test join பண்றீங்க அப்படின்னா இதே நம்பருக்கு 2300 2300 ரூபா பேமெண்ட் பண்ணிடுங்க. இது வரக்கூடிய 7ஆம் தேதி வரலையும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் 2500 இல்லை 3000 இருக்கும். ஸோ முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான வேலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது எல்லா விதமான எக்ஸாமுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? Forest guard, forest watcher, group 2, group 2 ப்ரிலிம்ஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு 1 இயர் வேலிட்டியோட வந்துடும். முடிஞ்ச வரலையும் வீடியோ கிளாஸை ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா லேப்டாப், மொபைலில் போட்டு பாருங்க, ஸ்பீக்கரில் போட்டு கேளுங்க, எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ஃபார்ம் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். வீடியோ கிளாஸ்க்கான ஃபார்ம், வீடியோ கிளாஸஸ் நான் ஜாயின் பண்ணுறேன், எனக்கு புக்ஸும் வேணும்னீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அது கடைசியில் சொல்கிறேன். பிளான் ஒரு டைம் பார்த்துட்டு உங்களுக்கு கடைசியில் அது சொல்கிறேன். சரிங்களா? புக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட புக்ஸோட சேர்ந்து ஒரு 500 800 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், வீடியோ கிளாஸஸும் வந்துடும். சரிங்களா? ஓகே. ஸோ பேட்ச் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டேட் வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி, 10ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும். தமிழ் மீடியம்லையும் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்லையும் இருக்கும். வேணுன்றவங்க புக்ஸ் மட்டும் வேணும்னாலும் புக்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் வேணா டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? யூடியூப்ல இதை தாண்டி எல்லாமே யூடியூப்லயும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? நம்ம போடக்கூடிய லைவா இருக்கலாம், தமிழ் கிளாஸா இருக்கலாம், ஜிஎஸ் கொஸ்டின் ஆன்சர் எல்லாம், இது எல்லாமே உங்களுக்கு தனியாகவும் யூடியூப் லைவும் வரும். இது இல்லாம உங்களுக்கு சிலபஸ் பேஸ்ல ஒவ்வொரு டாபிக், இப்போ இந்த டார்கெட் கொடுத்துருக்கோம். டார்கெட் 1க்கு தமிழ்ல 6ஆம் வகுப்பு இயல் 1ல இருந்து 4 வரலையும் படிக்கிறீங்க. மேக்ஸ் டாபிக் இது. டெஸ்ட் வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி டெஸ்ட் எழுத போறீங்க. இந்த லெசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ கிளாஸஸாகவும் கொடுத்துருவோம். அதே போல இந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்க பார்த்து முடிச்ச பிறகு டெஸ்டாகவும் நீங்க எழுதுவீங்க. சரிங்களா? இந்த லெசன்ஸ் எல்லாமே complete where to study base பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது இல்லாம கிளாஸஸ் பேட்சஸ்க்குள்ள நீங்க வந்த பிறகு இந்த லெசன்ஸ்குள்ளேயும் எது எதெல்லாம் இன்னும் இம்பார்ட்டன்டா நீங்க படிக்கலாம், எதெல்லாம் கொஸ்டின் ஏரியா. ஏன்னா நம்ம தமிழ் எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும் இல்லையா, இப்படிலாம் கேட்பாங்க அப்படின்ட்டு. அதே போல ஜிஎஸ்க்கு உங்களுக்கு இந்த லெசன்லாம் நல்லா படிங்க, யூனிட் 8க்கு இது முக்கியம், அதே போல ஹிஸ்டரியில் இது முக்கியம், பாலிட்டி இது முக்கியம், இது எல்லாமே பேட்சஸ்க்குள்ள உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே போல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம ப்ராக்டிஸும் பண்ணுவோம். சரிங்களா? படிக்கிறது மட்டும் இல்லாம. ஸோ இதே போல ஒவ்வொரு வேர் டு ஸ்டடியும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு 4 டேஸ்க்கும் உங்களுக்கு கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த பிடிஎஃப் கீழே கொடுத்துருக்கேன், ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்குவாங்க. சரியா? ஸோ டோட்டலா உங்களுக்கு 19, 20, 21, 22. சரிங்களா? ஸோ 22 டார்கெட் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். ஃபுல் மாடல் டெஸ்ட் 3 டெஸ்ட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்க எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. சரியா? எனக்கு புக்ஸோட வேணும் அப்படின்னா 12 புக்ஸ் வந்து 4600 இருக்கும். அதாவது video classes, test plus 12 book. சரிங்களா? புக்ஸ் மட்டும் வாங்கினாவே உங்களுக்கு 4000 பக்கம் வந்துடும். பட் புக்ஸ் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்க சைட்ல இருந்து நாங்கள் சப்போர்ட் பண்றதுக்காக 12 books plus video classes, test இதெல்லாமே சேர்ந்து 4600 வரும். 15 புக்ஸ் அதே போல உங்களுக்கு கிளாஸஸ் இதெல்லாமே 5600 வரும். 17 புக்ஸ் பிளஸ் கிளாஸஸோட 5999. சரிங்களா? ஸோ வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
அதே போல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Kalam online test batch 850, அதே போல வீடியோ கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் 2300ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு பிரைஸ் கம்மி பண்ணி தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். இது இல்லாம பிடிஎஃப்ல எனக்கு வேணும், பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்க தனியாக பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் தனி வேற ஒரு பிளான்ல இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த நம்பர் கொடுத்துருக்கேன், ஆப் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு ஆப்ல செக் பண்ணி பாருங்க, ஆப் யூஸ் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி ஆப்ல நம்ம ஃப்ரீ டெஸ்ட்லாம் நிறைய அப்டேட் பண்ணியிருப்போம். ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன், அதே போல ஃபாரஸ்ட் கார்ட்லாம் எப்படி இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்படி ஏற்கனவே குரூப் 2, 2A தனித்தனியாக இருந்து எப்படி நமக்கு இன்னொரு வாய்ப்பு இருந்திருக்கும். இங்கே அதிலும் இல்லாமல் குரூப் 4லேயே ஃபாரஸ்ட் கார்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. முடிஞ்ச வரையும் வரக்கூடிய எக்ஸாம்ல கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு படிங்க. சரிங்களா? அடுத்து குரூப் 2, 2A இருக்கும். ஸோ அதையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் குரூப் 4ல நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் கிரியேட் பண்ணிட்டு அதுவும் டாப் ரேங்க் வாங்கணும். ஏன்னா இருக்கிற வேகன்சி 6000 ப்ளஸ் வேகன்சி இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னும் போது அதுக்குள்ள நமக்கு கேட்டகரி இருக்கு, அதுக்குள்ள நம்ம வரத்துக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சரியா? நம்மளுடைய கனவை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா உறங்காம நம்ம படிச்சுதான் ஆகணும். இருக்கிற டைமை வந்து தூங்காமையே படிக்க வேண்டாம். இருக்கிற டைம்ல மேக்ஸிமம் எஃபோர்ட். நம்ம இத்தனை நாள் 8 மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னா இனிமே ஒரு 6 மணி நேரம் தூங்குறோம், இல்லை ஒரு 5 மணி நேரம் தூங்குறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு படிங்க. ஸோ அப்போதான் உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். சரியா? உங்களுடைய மன திருப்தி, நான் வந்து இந்த ஒரு வாரத்துல நான் பிளான் பண்ணதை விட இன்னும் ஒரு 20% எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கேன் அப்படின்ற மைண்ட் செட் வர மாதிரியானா அதுதான் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கோங்க. சரியா? ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது இல்லாமல் தமிழுக்கான வீடியோ கிளாஸ், தமிழுக்கான கிளாஸஸ், அதே போல லைவ், இது எல்லாமே நம்ம யூடியூப்ல மறுபடியும் நைட் அப்டேட் ஆகும். சரியா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றியுடன் அதிகமான குழுமம், கற்றலை தவம், ஆற்றல் வரம். நன்றி, வணக்கம்.